வந்தே மாதரம். இது நாம் தமிழர் கட்சி. நாமே மாற்று, நாமே நாம் தமிழரே மாற்று அப்படின்னு சொல்லி இது பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழு பக்க விளம்பரம் கொடுத்துருக்காரு. முழு பக்க விளம்பரம், நாற்பது தொகுதி வேட்பாளர்கள் படத்தையும் போட்டிருக்கிறாரு. இப்போ லேடிஸுக்கு சரி சரி சமமாக பங்கு கொடுத்துருக்காரு போல தெரியுது. அப்படி கையை ஒரு ஓங்கி காட்டிகிட்டு இருக்காரு. அடிப்பு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி, இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. இந்த முழு பக்கம் விளம்பரம் மாலை முரசில் கொடுத்துருக்காரு. எல்லா பத்திரிகையிலும் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எந்த ஊரில்ங்க எளிய மக்கள் முழு பக்கம் விளம்பரம் கொடுப்பாங்க? எளிய மக்கள் இப்போ நாங்களாம் எளிய மக்கள். எந்த கால் பக்கம் விளம்பரம் கொடுக்கல, ரெண்டு லைன் விளம்பரம் கூட கொடுக்கல. நான் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் நிற்கும் போது டுவெண்ட்டி பில்லியன் டாலர் என் வங்கி கணக்கில் இருக்குது, டுவெண்ட்டி பில்லியன் டாலர். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுப்பிரமணிய சாமி சோனியா பற்றி ஒரு புக் எழுதியிருக்கான். அதில் வந்து டுவெண்ட்டி பில்லியன் டாலர்னு போட்டிருக்காரு. அப்புறம் ஒம்பது லட்சம் கோடி கடன், தமிழக அரசுக்கு ஒம்பது லட்சம் கோடி கடன் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய அபிடவிட்டை தாக்கல் செய்தேன். தினமணியில் மாத்திரம்தான், தினமலரில் மாத்திரம்தான் போட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது புரட்சி பண்ணியிருக்கலாம். எளிய மக்களின் கட்சின்னு சொல்லிட்டு முழு பக்க விளம்பரம் கொடுத்துருக்கீங்களே, எங்கேருந்துங்க இவ்வளோ பணம் வருது உங்களுக்கு? கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்க ஐயா. ரைட்டு, அதெல்லாம் விடுங்க. கருணாநிதியெல்லாம் பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் நீங்கள் நாம் தமிழர், ஈழத்தமிழ் இனத்தை அழித்தது சோனியா, நல்லா தெரியும், உங்களுக்கே தெரியும். பயங்கரமாக நீங்கள் பொருளெல்லாம் பேசியிருக்கீங்க. அதனால் சோனியாவையும் பாரதிய ஜனதா கட்சியும் ஓட்டணுன்னா நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் சிபிஐ என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ இருக்க இப்போ சிறையில் இருக்கவங்களாம் அம்புகள் தான், சிறையில் இருப்பவர்கள்லாம் அம்புகள் தான், நாங்கள் வில்லை தேடி கொண்டிருக்கிறோம், வில்களை பிடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதில் சொல்கிறாங்க. அப்புறம் நான் அந்த டைமில் இது எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, நான் பேப்பரும் படிக்கிறது கிடையாது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்க ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில். மே மாதம் பதினேழாம் தேதி தான் அந்த அம்மா மரகதத்துக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணுன்னு ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபோன் பண்ணாங்க. ஆனால் அந்த அம்மா புக்கில் மே மாதம் இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்பட இருந்த புக்கு எங்கிட்ட டூர் ப்ரோக்ராமில் கொடுத்தாரு என்கிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதனால் ஐயா அமித்ஷா அவர்களே, நீங்கள் உடனடியாக விசாரிங்க. இந்த போதைப் பொருள் ஒரு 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 கிராம் கூட உள்ள மா வரமாட்டேன்னு சொல்கிறாருல, அந்த அமித்ஷாவுக்கு போட்டேன். உடனே அவர் அமித்ஷா க்ளோஸ் பண்ணிட்டார். அந்த பல்நோக்கு க அதாவது வில்லை தேடிட்டு இருந்த பார்த்தா வில்லு அம்புலாம் ஜெயிலில் கிடக்குறான், வில்லை தேடிக்கிட்டு இருந்த அந்த எம்டிஎம்ஏவை மூடிட்டார். அதனால் பயப்படுறாரு, நல்லா தெரியுதுல்ல உங்களுக்கு. அதனால் ஐயா மோ சீமான் அவர்களே, உடனடியாக அந்த அம்பு வில்லு யார், அம்புகளை எய்த வில்லு யார் அப்படின்னு கேட்டு முழு பக்கம் விளம்பரம் கொடுங்க. அடுத்த அடுத்த பிரதமரே நீங்கள் இந்திய திருநாக்கு நீங்கள் தான் பிரதமர். சரிதானா? ஜெய்ஹிந்த்.